மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். விசாரணை நிரந்தர தீர்வை தருமா அப்படின்ற கேள்வி பலருடைய மனதிலும் இருக்க வாய்ப்புள்ளது. விசாரணை தீர்வுக்கான வழியை வகுக்கும், ஆனால் நிரந்தர தீர்வை தராது. இழப்பு இழப்பு தான், அது மிகப்பெரிய துயரத்தை உண்டு பண்ணும். அதிலும் குறிப்பாக உயிரிழப்பு அப்படின்றது அது நம்முடைய வாழ்நாட்கள் முழுசும் ஒரு மறக்க முடியாத ஒரு காயத்தை வந்து ஏற்படுத்தும். இன்னும் வந்து விசாரணையிலே நம்ம வந்து சில நேரங்களில் ஒரு விசாரிப்பற்ற விசாரணையின் மூலமாக உயிரிழப்பு அதாவது நேரிடுவதை நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு 2020 சாத்தான்குளத்தில் நடந்தது தந்தை மகன், அதாவது ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்படின்ற 2 பேர் வந்து போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு இறந்து போயினர். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கிலும் கூட விசாரணை நடத்தப்பட்டது. அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்குரிய வழி வந்து வகுக்கப்பட்டது. ஆனால் நிரந்தர தீர்வு இருந்ததா? இல்லை. அதாவது இறந்த உயிர் இழந்ததே. ஸோ அப்புறம் இதே மாதிரி பிரச்சனைகள், இதே போன்ற சம்பவங்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் நடக்காது அப்படின்னு நம்ம நம்பணும். ஆனால் 2025 அதாவது பெரிதும் அறியப்பட்ட சம்பவமாக மாறினது தனியார் காவலாளி அஜித்குமார் அப்படின்றவங்க போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி காரியங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்ற ஒரு தேடலில் தான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். நிரந்தர தீர்வு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. ஸோ எது நிரந்தர தீர்வை தரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செயல்படுத்தப்படும் உண்மையை அறிந்து செயல்படுவதே நிரந்தர தீர்வை தரும். எது செயல்படுத்தப்படும் உண்மை? விசாரணை மூலமாகவும் விசாரிப்பின் மூலமாகவும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அல்லது நிகழ்வு இனிமேல் எக்காலத்திலும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையோடு ஒரு சுதாரிப்போடு நம்ம வந்து செயல்படுவதே, அதாவது வரமுன் காப்பதே சிறந்தது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அனைத்து விதமான காரியங்களையும் அதாவது செயல்படுத்துவது. ஸோ உண்மை அறிந்து செயல்படுத்துவதற்கு சிறந்த தீர்வோடு ஒரு புரிதலும் வந்து நம் அனைவருக்கும் தேவை. ஸோ இந்த ஒரு போலீஸ் காவலில் இருந்த இந்த சம்பவத்தை எடுத்துக்கிடுவோம். அதாவது பாதுகாக்கும் வேலையின் முக்கியத்துவம் மக்களுக்கும் பாதுகாக்கும் வேலையின் தன்மை போலீஸுக்கும் தெரிந்து செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியமான கடமையாக இருக்கிறது. ஸோ ரெண்டாவது, நம்ம வந்து எப்பவுமே போலீஸ் வந்து நம்மளுக்கு நல்ல நண்பர்களாக பார்ப்போம். போலீஸ் வந்து தங்களுடைய கடமைகளை வந்து சிறப்பாக செய்யணும். அதாவது அநீதியை கண்டு அதாவது பார்த்துட்டு அது பிறகு வந்தால் நீ அதில் வந்து நீதி செய்யணும் அப்படின்ற ஒரு உரைத்த ஒரு குரலை வந்து அவங்க எழுப்பிட்டு அடுத்து நீ அப்புறம் அநீதியை கண்டித்து அப்புறம் அநீதியை வந்து பதிவு செஞ்சு அப்புறம் வழக்கு தொடுத்து அப்புறம் இதே மாதிரி ஒரு அநீதியை தடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அவங்க வழிவகுக்கணும். நண்பனாக இருந்து அநீதியை தடுக்கணும், எடுத்துரைத்து ஒரு அநீதியை தடுக்கணும். ஸோ இவ்வாறு நம்ம வந்து பல காரியங்களை செய்யலாம். அப்புறம் தனி மனிதனின் ஒரு பொறுப்பு அப்படின்றதும் மிகவும் இதில் இருக்குது. அதாவது தனி மனிதன் அப்படின்றவன் இப்போ தனி மனிதனாக இருக்கிற நான் வந்து நீதியின் மீது தாகம் உள்ளவனாக இருந்து நீதியின் சிந்தனையில் நடந்து நீதியின் பாதையை அறிந்து அநீதியை எதிர்த்து நீதியை வந்து இந்த சமுதாயத்தில் நான் மட்டும் பின்பற்றாமல் மற்றவர்களும் பின்பற்ற வழி செய்ய வேணும். அது பிறகு மதத்துக்கும் அரசியலுக்கும் இதில் வந்து பல தொடர்பு இருக்கிறது நீதியை நிலைநாட்டுவதற்கு. இன்ஃபேக்ட் அதாவது கல்விக்கும் இதற்கு சம்பந்தம் இருக்கிறது. நீதியின் கதைகள் மூலமாக நிலைநாட்ட முடியும். நன்றி.